शुक्लां वरदरं विष्णुं शशिवर्णं चतुर्भुजं प्रसन्नवदनं ध्यायेत् सर्वविघ्न उपशान्तये।
ஸ்ரீரங்கத்தில் ஒரு ஏழை வைஷ்ணவர் வாழ்ந்து வந்தார். அவருக்கு 16 குழந்தைங்க. அவர் திருவரங்கநாதன் கோயிலில் பிரசாதம் கொடுக்கும்போது முதல் ஆளாக வந்து நின்றுடுவார். அவர் அவருக்கு மட்டும் இல்லாமல் அவருடைய குழந்தைகளுக்கும் சேர்த்து பிரசாதம் கொடுங்கோ அப்படின்னு கேட்பார். அப்போது அங்கே தினசரி கைங்கரியம் பண்ணுறார் இல்லையா, அவளுக்கே பிரசாதம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஏன்னா அங்கே கூட்டம் ஜாஸ்தி இல்லையா கோயிலில், அதனால் அவளுக்கு கொடுத்துட்டு அங்கே கைங்கரியம் கோயிலில் பண்ணுறவாளே ஆற்றுக்கு எடுத்து போகிறது கஷ்டமாக இருந்தது. அதனால் இவர் வந்தோடனே அந்த கோயிலில் ஒரே கூச்சலும் குழப்பம்தான் இருக்கும். இந்த வைஷ்ணவர் என்ன பண்ணார், ஒரு நாள் பிரசாதம் வாங்கிறதுக்கு தன்னோட 16 மெலிந்த குழந்தைகளையும் கூட்டின்னு வந்துட்டார். வரிசையில் நின்றுட்டார். கோயிலில் வேலை செய்கிறவாள்லாம் அவரை வரட்டின்னு இருந்தா. அப்போது ராமானுஜர் அந்த பக்கமாக வந்தார். அந்த வைஷ்ணவரை அழைச்சி, நீர் கோயிலில் ஏதாவது கைங்கரியம் பண்ணிவிட்டு பிரசாதம் வாங்கிட்டு போனீங்கன்னா யாரும் உங்களை கேள்வி கேட்க மாட்டார் இல்லையா அப்படின்னார். ஆனால் நீர் பிரசாதம் வாங்கணும் அப்படின்றதுக்காகவே ராத்திரி பகலாக இந்த கோயிலில் வந்து இருக்கிறதால தானே இந்த கூச்சல் குழப்பம் அப்படின்னு கேட்டார் ராமானுஜர். அதுக்கு அந்த வைஷ்ணவரோ, அடியேன் வேதம் படிக்கலை, 4000 திவ்ய பிரபந்தங்களும் எனக்கு தெரியாது, அதனால் பாராயண கோஷ்டிலையும் சேர முடியாது, ஏதோ விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் 1-2 வரிகள் தெரியும் அப்படின்னார். இப்படிப்பட்ட நான் என் 16 குழந்தைகளுக்கு உணவளிக்க என்னதான் வழி அப்படின்னு ராமானுஜர்கிட்ட கேட்டார். உடனே ராமானுஜர், உமக்கு தான் விஷ்ணு சகஸ்ரநாமம் தெரியுமே, அதை சொல்லுமே அப்படின்னார். அந்த வைஷ்ணவரும் அழுதுண்டே விஸ்வம் விஷ்ணுர் வஷட்காரோ அப்படின்னு ஆரம்பித்தார். ஆனால் பூதப்பிருத்து அப்படின்ற 6வது திருநாமத்தை தாண்டி அவருக்கு சொல்ல தெரியல. ஒரு குழந்தைங்க மாதிரி திருப்பி விஸ்வம் விஷ்ணுர் வஷட்காரோ அப்படின்னு ஆரம்பித்து பூத பிருத்து அப்படின்னு நிறுத்திட்டார். அந்த வைஷ்ணவருக்கு ஒரே அழுகையாக வந்துட்டு, அடியேனை மன்னிக்கணும் அப்படின்னு ராமானுஜர் காலில் சாஷ்டாங்கம் விழுந்துட்டார். ராமானுஜர், எழுந்துருங்கோ எழுந்துருங்கோ, பூதப்பிருத்து அப்படின்ற 6வது திருநாமத்தை தெரிஞ்சு வச்சுருக்கேன் இல்லையா, அதுவே போதும், பூதப்பிருத்தே நமக அப்படின்னு தொடர்ந்து ஜபம் செஞ்சுட்டு வரோம், உணவு உண்மை தேடி வரும், நீர் இங்கே வர வேண்டாம் அப்படின்னார்.
அடுத்த நாள்லேருந்து அந்த வைஷ்ணவர் கோயிலுக்கு வரவே இல்லை. ராமானுஜர் அந்த கோயிலை வேலை செய்கிறவாள்கிட்ட அந்த வைஷ்ணவர் என்ன வரதே இல்லை அப்படின்னு கேட்டார். அவள்லாம் கேலியாக வேறு எங்கேயாவது அன்னதானம் கொடுத்துருப்பா, அங்கே போயிருப்பார் அப்படின்னு அலட்சியமாக சொல்லிட்டு போயிட்டா. ஆனால் அன்னைக்கிலிருந்து கோயிலில் ஒரு விசித்திரமான திருட்டு நடக்க ஆரம்பிச்சது. அரங்கனுக்கு சமர்ப்பிக்கப்படும் பிரசாதத்தில் ஒரு பகுதி மட்டும் தினமும் காணாமல் போயிட்டே இருந்தது. இத்தனை பேர் இங்கே வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது யாருக்கும் தெரியாமல் உணவை திருடி செல்வது யார், அந்த மாய திருடன் யார் அப்படின்னு யாருக்குமே புரியல. இந்த விஷயம் ராமானுஜர் செவிகளுக்கு போனது. இது எவ்வளோ நாள் நடக்கிறது அப்படின்னு கேட்டார் ராமானுஜர். நீங்கள் அந்த ஏழை வைஷ்ணவரை கோயிலுக்கு வர வேண்டாம்னு சொன்னேன் இல்லையா, அன்னிலேருந்து இது நடக்கிறது அப்படின்னு சொன்னாங்க பணியாளர்கள். இல்லாமல் இதுக்கும் அந்த வைஷ்ணவருக்கும் ஏதோ தொடர்பு இருக்கணும் அப்படின்னு சொன்னான். ராமானுஜர் அந்த கோயிலை வேலை செய்கிறவாட்ட அந்த வைஷ்ணவர் இப்போ எங்கே இருக்கிறாரு அப்படின்னு கண்டுபிடிங்கோ அப்படின்னு சொன்னார். அவளும் அவரை தேடிகிட்டே இருந்தாங்க. கொஞ்ச நாள் கழித்து கொள்ளிடத்தின் வடக்கு கரைக்கு ராமானுஜர் போனார். அப்போது அந்த வைஷ்ணவரும் அவரது 16 குழந்தைகளும் நல்ல ஆரோக்கியத்தோடு அங்கு ஒரு மரத்தடியில் குடியிருக்கிறத பார்த்தார். ராமானுஜரை பார்த்ததும் அந்த வைஷ்ணவர் ஓடி வந்து அவர் திருவள்ளில் விழுந்தார். அப்புறம் ராமானுஜர்கிட்ட, சுவாமி, அந்த பையன் தினமும் 2 தரம் வந்து எங்களுக்கு பிரசாதம் கொடுத்துட்டே இருக்கான் அப்படின்னு சொன்னார். நானும் நீங்கள் சொன்ன மாதிரி பூத பிருத்வே நமக அப்படின்னு தினமும் தவம் பண்ணிகிட்டே இருக்கேன் அப்படின்னார். ஒன்றும் புரியாமல் ராமானுஜர் எந்த பையன் அப்படின்னு கேட்டார். அதுக்கு அந்த வைஷ்ணவர், அவன் பேர் அழகிய மணவாள ராமானுஜதாசன் அப்படின்னு சொன்னான் அப்படின்னு சொன்னார். கோயில் பக்கத்துலேருந்து பெருமாளுக்கு தொந்தரவு செய்ய வேண்டாம் தான் இவ்வளோ தூரம் தள்ளி வந்து இந்த மரத்தடியில் குடியிருக்கோம் அப்படின்னு சொன்னார். சுவாமி, உங்கள் தெய்வீக பார்வை எனக்கு பட்டது, அதனால தான் சரியாக பிரசாதம் என்னை தேடி தினமும் எங்கிட்டயே வந்துடுறது அப்படின்றார். அழகிய மணவாளன் அப்படின்னு பெயர் பெற்ற அரங்கன்தான் சிறுவன் வடிவில் வந்து பிரசாதம் கொடுத்துருக்கான் இந்த வைஷ்ணவருக்கு அப்படின்னு புரிஞ்சின்றார் ராமானுஜர். நான் யாரையும் அனுப்பலை, பூதபிருத் என்ற திருநாமத்துக்கு எல்லா உயிர்களுக்கும் உணவளிப்பவன் என்று பொருள்.
பூதப்ருதே நமக அப்படின்னு ஜபம் செய்த உமக்கு பூதப்ருத் ஆன அரங்கன் தானே வந்து சத்துள்ள உணவளித்து மெலிந்திருந்த உங்களை இன்றைக்கி நல்ல ஆரோக்கியத்தோடு வாழ வச்சிருக்கான் அப்படின்னு அந்த வைஷ்ணவர்கிட்ட சொல்லி அரங்கனின் லீலையை நினச்சி ஆனந்த கண்ணீர் வடித்தார். அதனால் நம்மளும் பூதப்ருதே நமக அப்படின்னு விஷ்ணு சகஸ்ரநாமத்தினுடைய ஆறாவது திருநாமத்தை ஜபிச்சு நம்மளுக்கும் அந்த பெருமாள் சத்தான உணவை தினமும் அளிக்க வேண்டுகொள்வோம். ஓம் நமோ ராமானுஜாய நமக.